Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நேற்று வந்து நான் பாதி வீடியோ எடுத்து வச்சுருந்தேன் ஸ்டிச்சிங்க்கு. ஆனால் வந்து அது தெரியாமல் டெலீட் ஆகிட்டுச்சு அப்படிங்கிறதுனால ஃபுல்லாக என்னால் வந்து உங்களோட கம்ப்ளீட் பண்ணிக்க முடியல. நீங்கள் வந்து நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க யார் யாருக்கு உங்களோட தொழில் வந்து ரொம்ப பிடிக்குமோ மறக்காமல் ஒரு லைக்கும் போட்டு பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா வந்து சாதா ப்ளவுஸ் தான். இது வந்து ஆல்ரெடி முந்தின வீடியோலேயே காமிச்சிருப்பேன். இது வந்து ஸ்டிச் பண்ணாமல் வச்சுருந்தேன். சரி நேற்றாவது வந்து ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு எடுத்ததுனால நேற்று பார்த்திங்கன்னா ஸ்டிச்சிங் எல்லாம் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக தான் இந்த ப்ளவுஸ் வந்து எடுத்தேன். நேற்று வந்து கணக்குக்கு ஒரு 7 ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு எடுத்து வச்சுருந்தேன். ஏழுமே வந்து சாதா தான், இதோட சேர்த்தி தான் மூணு மூணாக வந்து ரெண்டு பேர்த்ததும் அதுக்கப்புறம் இந்த ப்ளவுஸ் எடுத்தேன். சரி ஃபஸ்ட்டே வந்து இதை ஸ்டிச் பண்ணிடலான்னு தான் நினச்சேன். இது கொஞ்சம் பெரிய ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால எனக்கு கொஞ்சம் வேலை அதிகமாகும், டைமிங் வந்து இழுக்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுனால லாஸ்ட்டாக வந்து அந்த ஆறையும் தைச்சிட்டு அதுக்கப்புறமே இது எடுத்துக்கலாம் அப்படின்னு. கஸ்டமர் வந்து இது ப்ளைன் ப்ளவுஸ் தான், இது ஓகே தைச்சிட்டு இதுக்கு கை மட்டும் இந்த இதில் வந்து அட்டாச் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ரவுண்ட் நெக்குக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஒரு லைன் வந்து வைக்க சொல்லியிருக்கிறாங்க. இது மட்டும்தான் வந்து இதில் ஒர்க்கு. கைக்கு மட்டும் இந்த மாதிரி கொடுக்க போகிறோம். ஆனால் இது வந்து கை வந்து ரொம்ப மெல்லிசாக இருக்கிறதுனால அந்த கிளாத்து அதுக்கு வந்து லைனிங் வந்து இதில் போட்டிருக்குது. நான் மொத்தமாக பார்த்திங்கன்னா வந்து நேற்று ஸ்டிச் பண்ண எடுத்தது 7 ப்ளவுஸில் 6 ப்ளவுஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இந்த ஒரு ப்ளவுஸ் மட்டும்தான் பெண்டிங் நின்றுச்சு. இது 3 ஒரு ஆளோட இது 3 ஒரு ஆளுக்கு தைச்சது. நெக்ஸ்ட்டு இது 3 ஒரு ஆளோட தைச்சது. இது வந்து தனித்தனியாக வச்சுருக்கேன். இதுக்கெல்லாம் வந்து இன்னும் கொக்கி கட்டி எம்மிங் பண்ண வேண்டிய ஒர்க் இருக்குது. அந்த ஒர்க்கெல்லாம் வந்து ஃபுல்லாக நம்ம முடிச்சுக்கலாம். சிம்பிளாக பார்த்திங்கன்னா நான் எப்படி டைமிங் கணக்கு போட்டேன் அப்படின்னா, இப்போ வந்து இதில் எல்லாமே வந்து நான் இது ரெண்டுக்கும் வந்து எம்மிங் பண்ணுற மாதிரி விட்டுட்டு இந்த பிரிண்டட் வர ப்ளவுஸ்க்கு அப்படியே தையல் போட்டு விட்டுட்டேன். ஏன்னா வந்து தையல் அவ்வளோ அளவுக்கு தெரியாது அப்படிங்கிறனால இந்த பக்கம் ஒரு சிலர்லாம் வந்து எம்மிங் தான் வந்து கேட்பாங்க அப்படிங்கிறதுக்காக எம்மிங் போட்டிருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து இதுக்கெல்லாம் தையல் தான் போட்டிருக்கிறேன். இந்த 3 ப்ளவுஸ்க்குமே நம்ம வெறும் கொக்கி கட்டுற ஒர்க்கு மட்டும்தான், தையல் மட்டும்தான் வந்து போட்டிருக்கிறேன். இது எப்படி நான் வந்து சிம்பிளாக வந்து இந்த ஆறு ப்ளவுஸும் வந்து நான் தைச்சேன் அப்படிங்கிறது உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வீட்டில் இருக்கிற ஒர்க் எல்லாமே பார்த்திங்கன்னா 11:30க்கே நான் வந்து முடிச்சுட்டேன். முடிச்சுட்டு இது அது ஒன்று மட்டும்தான் கட்டிங் இருந்தது. இது மூணுமே வந்து கட்டிங், 6 ப்ளவுஸ்க்குமே வந்து கட்டிங் ஒரே அளவு தான் அப்படிங்கிறதுனால மூணையுமே ஒட்டுக்கா போட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ வந்து நமக்கு 2 கட்டிங்கோட முடிஞ்சிடும். கட் பண்ணி எடுத்துகிட்டு எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்துக்கிட்டு நூலை மட்டும் எடுத்து வச்சிட்டோம்னா நான் வந்து சிம்பிளாக எப்படி பார்த்துக்கிட்டேனோ, 7 ப்ளவுஸ் அப்படின்னு நினைக்கும்போது 7 ப்ளவுஸ் தைக்கணுமா அப்படின்னு எனக்குமே தோணுச்சு. ஆனால் வந்து ஒரு ப்ளவுஸ்க்கு இவ்வளோ தான் அப்படிங்கிறது ஒரு டைமிங் நான் வச்சுருக்கிறேன். எனக்கு வந்து சாதா ப்ளவுஸ்க்கு ஒரு 35 நிமிஷம் அவ்வளோதான் ஆகும். 30-35 நிமிஷம் தான் வந்து ஆகும். அந்த டைமிங்க்கு போக மீதி டைமிங் எல்லாமே மீதி தான். நான் வந்து ஒரு ப்ளவுஸ்க்கு 1 மணி நேரம்னு கணக்கு வச்சுக்கிட்டேன். இப்போ 12 மணிக்கு நான் எடுத்தேன் அப்படின்னா 7 ப்ளவுஸ்க்கு 7 மணி நேரம், 7 மணிக்கெல்லாம் நம்ம எல்லாமே முடிச்சிடலாம். இது அதிகமாக தான் நான் கணக்கு போட்டிருக்கிறேன். முடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தது. அந்த டைமிங் பிரகாரம் தான் நான் வந்து ஒர்க் பண்ணேன். 12க்கு எடுத்தேன், 1 மணி, 2 மணி, 2:30 அப்படிங்கிலேயே இந்த மூணையுமே நான் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு அதுக்கப்புறமேலு லன்ச் டைம் முடித்ததுக்கப்புறமேலு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கு மேலே 3 மணிக்கு மேலே இதை ஸ்டிச் பண்ணோம்னா 3, 4, 5, 6. அப்புறம் இந்த ப்ளவுஸ் எடுக்கும்போது 7 மணி ஆச்சு. கொஞ்சம் ரொம்ப பெயினாக இருக்குது அப்படிங்கிறதுனால பேலன்ஸ் வந்து நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். இந்த மாதிரி தான் நான் வந்து கணக்கு போட்டு நான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கிறேன். நீங்களும் இதே மாதிரியே வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் பிளான் போட்டு ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து உங்களால் முடியும் அப்படின்னு உங்களுக்கு தோணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒவ்வொரு ப்ளவுஸும் முடிக்கும் போதுமே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அந்த மாதிரி தான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். ஏன்னா நம்ம ஓவராக வந்து உட்காந்து கண்டினியூவாக ஸ்டிச் பண்ணாலும் நமக்கு பேக் பெயின் அந்த மாதிரி வந்து வர வாய்ப்பு இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா வந்து இதில் எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. ஆனால் இதுக்கு எம்மிங் பண்ணி ஊக்கட்டுற ஒர்க்கு தான் வந்து இன்னும் இருக்குது. அந்த ஒர்க்கையும் வந்து நம்ம வந்து இன்னும் ஃபினிஷ் பண்ணணும். சரி ஓகே, இது வந்து டைம் கிடைக்கும்போது இல்லை கரண்ட்டு போகும்போது அந்த மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா அடுத்தது இன்றைக்கி தைக்க வேண்டிய ஒர்க்கும் இருக்குது, அதை வந்து நம்ம பார்க்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து இதை நான் தைக்கிறப்ப 7 ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு ஒன்று எடுத்து ஸ்டிச் பண்ணி முடிக்கும்போது இன்னும் 6 தான் இருக்குது, இன்னும் 5 தான் இருக்குது, இன்னும் 4 தான் இருக்குது, இன்னும் 3 தான் இருக்குது, இன்னும் 2 தான் இருக்குது, இன்னும் 1 தான் இருக்குது அப்படின்னு வந்து அந்த எண்ணிக்கை படிப்படியாக குறைஞ்சி வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ வந்து நம்ம இன்னும் அவ்வளோ இருக்குது அப்படின்னு நினைக்காம கம்மியாயிட்டு தான் வருது அப்படிங்கிற நினச்சிட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தான் நீங்கள் வந்து நினைக்கிற வேலையை செஞ்சு முடிக்க முடியும். பவர் மிஷின், பெடல் மிஷினில் வந்து மோட்ரு ஸ்டிச் பண்ணி ஸ்டிச் பண்ணால் இவ்வளோ ஸ்பீடாக ஸ்டிச் பண்ணலாமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இப்போ நீங்கள் வந்து இதில் ஒரு 6-7 ப்ளவுஸ் தைக்கிறேன்னா அதில் ஒரு 3-4 கூட தைக்கலாம். நம்மளால் முடியும்னு நினச்சி நம்ம ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தோம்னா நம்மளால் வந்து கண்டிப்பாக முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஆனால் வந்து நேற்று எடுத்த வீடியோ நானே டைம் கிடைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் பிட்டாக தான் உங்களுக்கு வந்து வீடியோ எடுக்கிறேன். அதுவுமே வந்து நேற்று டெலீட் ஆயிடுச்சு அப்படிங்கிறனால தான் இன்றைக்கி ஒட்டுக்கா நான் சொல்கிறேன். நேற்று ஸ்டிச் பண்ணினது மொத்தம் 7 எடுத்தேன், அதில் 6 தான் ஸ்டிச் பண்ணேன். 6 சாதா ப்ளவுஸ் தான். அதுக்கு இன்னும் வந்து இன்னும் பெண்டிங் வந்து கொஞ்சம் ஒர்க் இருக்குது, அதை வந்து ஃபினிஷ் பண்ணணும்.
நீங்கள் வந்து நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங் பிடிக்கும்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.